ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து எறா வச்சு ஒரு தொக்கு தான் ரெடி பண்ண போகிறோம். அது எப்படி செய்து வீடியோக்குள்ளே பார்க்கலாம். மீன் தடை காலன்றதால மீன் கிடைக்கல, சரியாக மீன் கிடைக்கல. அதனால தான் உங்களுக்கு இன்றைக்கி எறா வச்சு ஒரு தொக்கு பண்ணலான்னு இந்த வீடியோவை போடுறேன். சூப்பராக செமையாக இருக்கும். இது வந்து நான் கடையில் வாங்கினேன் அரை கிலோ எறா. இப்போ இது எப்படி செய்து வீடியோக்குள்ளே பார்க்கலாம். Welcome to அண்ணா அம்மா சமையல். எறாவை நான் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு பாருங்கள். இப்போ இது ரெடி பண்ணிடலாம். இப்போ நம்ம கொஞ்சம் மசாலாவை ஃப்ரை பண்ணிக்கலாம். நான் எடுத்துருக்குது 1 டேபிள் ஸ்பூன் வந்து மிளகு, 1 டீஸ்பூன் ஜீரகம், 5 கிராம்பு, 5 சுருள் பட்டை, 2 ஏலக்காய், 1 டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் கடுகு. இப்போ நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம் நல்லா. இது நல்லா ட்ரை ரோஸ்ட் ஆனதுமே நம்ம 2 டீஸ்பூன் மிளகாய்த்தூள் போடலாம். நான் வந்து காஷ்மீர் மிளகாய்த்தூள் தான் போடுறேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுங்க. ஏற்கனவே நம்ம மிளகு போட்டிருக்கிறோம். அதுக்கப்புறம் நான் வந்து மிளகாத்தூள் போடுறேன். நம்ம காரம் அதிகமாக சாப்பிடுவோம், அதனால தான். இப்போ 2 டீஸ்பூன் மிளகாய் பொடி போட்டுக்கலாம். தீ ஆஃப் பண்ணிவிட்டு போட்டுக்கோங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு போடுங்க. அந்த சூட்டிலே நம்ம இதை வதக்கிக்கலாம். அதில் சூடு இருக்கும்ல, அந்த சூட்லேயே நம்ம வதக்கிக்கலாம். இல்லைன்னா வந்து அந்த மிளகாத்தூள் வாசனை கருகி போயிடும். அதுக்காக தான். அதுலேயே அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். 10 பல் பூண்டு, ஒரு விரல் சைஸ் இஞ்சி, 10 சாம்பார் வெங்காயம் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை மிக்சியில் போட்டுட்டு அந்த தண்ணியை வந்து நல்லா கரைச்சி அதில் ஊற்றிட்டு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ எண்ணெயை ஊற்றிக்கலாம். நான் ஊற்றுற எண்ணெய் வந்துட்டு கடலை எண்ணெய். இப்போ இது நல்லா சூடானதுமே இந்த அரைச்சி வச்சுருந்த மசாலாவை இதில் கொட்டி நல்லா ஃப்ரை பண்ணலாம். நான் 1.5 குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். அப்போ தான் நல்லா ஃப்ரை ஆகும், நல்லா வாசனையாக இருக்கும். அதனால தான் நான் இந்த இவ்வளோ எண்ணெய் ஊற்றிருக்கேன். அது நல்லா ஃப்ரை ஆகி வரும்போது அந்த எண்ணெய்லாம் ட்ரை ஆகிடும் நல்லா. இப்போ அரைச்சி வச்ச விழுதை இதில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். போடும்போதே நல்லா வாசனையாக இருக்குது பாருங்கள். நல்லா வாசம் கொடுக்குது. ஒரு நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி நம்ம செய்யும்போது செம்ம செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. இதுக்கு ஒரு சாம்பாரோ வெள்ளை சாம்பாரோ இல்லை பருப்பு மட்டும் மிளகு கிள்ளி போட்ட பருப்பு வச்சு செஞ்சு இது வச்சு சாப்பிட்டோம்னா செம்மையாக இருக்குங்க. இப்போ இதை நல்லா ஃப்ரை ஆகட்டங்க.
இப்போ இது நல்லா ஃப்ரை ஆகி வரும்போது எண்ணெய் தெளிஞ்சு வரும். அப்போ நம்ம வந்து ஒரு 3 தக்காளி, சின்ன தக்காளி அரைச்சி ஊற்றிக்கலாம். இந்த தக்காளி நல்லா வந்து ஃப்ரை ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா வதக்கி விடலாம். இப்போ தண்ணியே ஊற்றக்கூடாதுங்க. இது நல்லா வதங்கி வர டைமில் நமக்கு தேவையான தண்ணியை ஊற்றிக்கலாம். தண்ணி வேணான்றவங்க இந்த கிரேவிலே சாப்பிட்றவங்க சாப்பிட்டுக்கலாம், டேஸ்ட்டாக தான் இருக்கும். இந்த கிரேவிலே நம்ம அந்த எறாவை போட்டுட்டு இதுவே சுக்காவாக ஆக்கி சாப்பிட்றவங்க கூட சாப்பிட்லாம். இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு கொஞ்சம் உப்பு தூவிட்டு நல்லா நல்லா ஃப்ரை பண்ணி விடலாம். இப்போ நம்ம எறாவை போட்டுக்கலாம். எறாவை போட்டுட்டு நல்லா ஃப்ரை பண்ணிடலாம். ஒரு 5-10 நிமிஷம் ஃப்ரை ஆனால் போதும், குக் ஆனால் போதும். நீங்கள் வந்து இது போதும், இந்த தண்ணி வேண்டாம், இந்த கிரேவியிலே போதும்னு சொன்னிங்கன்னா இதோட கூட நிறுத்திக்கலாம். இப்படியே நம்ம இறக்கி கொத்தமல்லி தூவி இறக்கிக்கலாம். எனக்கு கொஞ்சம் கிரேவி தேவைப்படுது, அதனால் நான் வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றுறேன். இதில் கொத்தமல்லி இல்லை, நான் இல்லைன்னா கொத்தமல்லி தூவி இருப்பேன். கொத்தமல்லி இருந்தால் நீங்களும் தூவிடுங்க, சூப்பராக இருக்கும். கொத்தமல்லி போட்டால் இன்னும் டேஸ்ட்டு கூடும். இப்போ நான் தேவையான தண்ணி ஊற்றுறேன். எனக்கு தண்ணியாக கொஞ்சம் குழம்பு வேணும், கிரேவி வேணுன்றதுக்காக நான் இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றுறேன். தண்ணி ஊற்றிட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் நேரம் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் வரைக்கும் கொதிக்க விடலாம். கொதிக்க விட்டதுமே நம்ம இறக்கிக்கலாம். இறக்கும்போது கொத்தமல்லி தூவி இறக்குனா சூப்பராக இருக்கும். கொத்தமல்லி இல்லாதனால நீங்கள் கொத்தமல்லி தூவி இறக்கிக்கோங்க. சூப்பரான எறா தொக்கு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். செம்மையாக இருந்ததுங்க, அடிபொலியாக இருந்தது இந்த எறா தொக்கு. நாங்கள் சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. நீங்கள் ஒரு வாட்டி இதை இந்த வீடியோ பார்த்து ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து நம்ம வேறு எதுவும் சேர்க்க போகிறது கிடையாது. நம்ம இருக்கிற பொருள் வச்சே வீட்டில் செய்யலாம். செம்மையாக இருந்தது. நிறைய கிரேவி வேறு கிடச்சது பாருங்கள், நல்ல கிரேவியாக வந்தது. இது கூடவே 2 முருங்கைக்காய் வேறு சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி போட்டிருந்தேன்னா அல்டிமேட்டாக இருந்திருக்கும், செமையாக இருந்திருக்கும். இது கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு இறக்கிக்க போகிறேன் நான். கொத்தமல்லி தூவி கூட இறக்கிக்கலாம், கொத்தமல்லி இல்லை. இதை இந்த வீடியோ பார்த்தவங்க இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பார்த்தவங்க லைக் போட மறக்காதீங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த வீடியோவில் அடுத்த ரெசிபிமாய் சந்திக்கிறேன். அது வரைக்கும் வந்து விடைபெறுகிறேன். பாய். Thank you for வாட்சிங்.